Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, எதிர்காலத்தை நீ எப்படி உருவாக்கப் போகிறாய் என்ற பயத்திலேயே இருக்கிறாயா? கவலைப்படாதே. கடந்த காலத்தில் நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது எல்லாம் மீண்டும் நிகழாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நான் இரவோடு இரவாக நிகழ்த்தப் போகிறேன். நீ சற்றும் எதிர்பாராத சில மாற்றங்கள் நிகழ்ந்து உன்னுடைய கஷ்டங்களில் இருந்து நீ விடுதலை பெறப்போகிறாய் செல்லமே. அதற்கான உதவியை செய்வதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ இதுவரை என்ன இழந்தாய் என்று முக்கியமில்லை. நிகழ்காலத்தில் உன்னுடைய செயல்பாடுகள் தான் உன்னுடைய சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கப் போகிறது என்பதை உன்னுடைய மனதில் ஏற்றுக்கொண்டு இப்பொழுதிலிருந்து நல்ல செயல்களை நீ செய்ய துவங்கலாம். கடந்த காலத்தில் நடந்த துயரமான சம்பவங்களை நினைத்து நினைத்து இந்த நிகழ்காலத்தில் புலம்பிக் கொண்டே உன்னுடைய எதிர்காலத்தை வீணாக்கி விடாதே செல்லமே. கடந்த காலத்தில் உனக்கு கிடைத்த அனுபவங்களை கொண்டு நீ இப்பொழுது திறமையாக செயல்பட்டால் வரும் காலம் உனக்கு வசந்த காலமாக இருக்கும். நீ கடும் முயற்சி செய்து கூட ஒரு செயலில் தோற்று போய்விட்டால் நீ வெற்றிக்கு தகுதியற்றவர் என்பது கிடையாது. உனக்கான விஷயம் நடக்கவே நடக்காது என்பதும் கிடையாது. நீ நினைத்ததை வேறு விதமாக முயற்சி செய்து உன்னால் வெற்றியை பெற முடியும் என்பதை யோசித்துப்பார். வெற்றி பெறுவதென்பது மிகவும் எளியதான விஷயம். பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ்வதும் மிகவும் சுலபமான விஷயம்தான். அதுவும் உன் கைகளில் தான் இருக்கிறது. அதற்கான சிறந்த வழியை தேர்ந்தெடுப்பதில்தான் உன்னுடைய திறமை அடங்கி இருக்கிறது. இதை நீ புரிந்து கொண்டாலே நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைக்கும். நீ நடந்து செல்லும் பொழுது உன்னுடைய பாதைகளில் சிக்கும் கல்லும் உன்னுடைய வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் சிக்கலும் எப்பொழுதுமே உன்னை உன் வாழ்க்கையில் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கும். நீயே அதை உதறி தள்ள முடிவு எடு. உன்னுடைய காலில் குத்திய கல்லாக இருந்தாலும் சரி, அல்லது உன் வாழ்க்கையில் உன்னை துரத்துகின்ற பிரச்சனைகளோ சிக்கல்களோ எதுவாக இருந்தாலும் சரி, உடனேயே அதை உதறி தள்ளிவிடு. உனக்கென ஒரு புது பாதையை உருவாக்கிவிட்டால் நீ நினைத்த விஷயங்களெல்லாம் நல்லபடியாக நடந்தே தீரும். உன் அம்மா நானும் அதுக்கு உறுதுணையாக இருப்பேன். நாளை விஷயம் என்னாகுமோ ஏதாகுமோ என்று இப்பொழுது நீ பயந்து கொள்ள வேண்டாம். எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று வெற்றி நடை போடு. இப்பொழுது நீ நிம்மதியாக என்ன மனதில் நினைத்துக்கொள். ஏனென்றால் கீழே விதைத்த விதைகளே முளைத்து பெரிய மரமாக வளரும் பொழுது சில விதைகள் அதிலிருந்து வளையத்தான் செய்யும். அதுபோலதான் நீ செய்யும் செயல்களும். ஒரு சில விஷயங்கள் தோல்வி பெறும், ஒரு சில விஷயங்கள் நடக்காமல் தடைகளும் தடங்கல்களும் வரும். ஆனால் இதற்கெல்லாம் நீ மனம் தளரக்கூடாது செல்லமே. போராடு கிடைக்கும் தோல்வி கூட வெற்றிக்குத்தான் சமம் என்பதை உணர்ந்து கொள். சிங்கமாகவே இருந்தாலுமே கூட தூரத்தில் இருந்து பார்க்கும் பொழுது ஒரு சிலர் கண்களுக்கு பூனையாக தெரியலாம்.
உன்னுடைய பலத்தை நீ அடுத்தவருடன் எதிர்பார்க்காதே. உனக்கு தெரியுமல்லவா நீ யார் என்று. உனக்கான விஷயங்களை திறமையாக செய்தால் நீ எதிர்பார்த்த வெற்றிக்கும் அதிகமாகவே நான் உனக்கு தருவேன். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் பிரச்சனைகளே இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. பிரச்சனைகள் இல்லாமல் எந்த உயிரினமும் வாழ முடியாது. இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா உறவுகளும் யாரும் யாருக்கும் நிரந்தரமாக கூடவே இருக்க முடியாத செல்லமே. உனக்கு முன்பாகவே ஒரு கூட்டம் உன்னால் செய்ய முடியாது, இதையெல்லாம் ஜெயிக்க முடியாது என்று உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்க முயற்சி செய்தாலும் நீ அவர்களை கடந்து போய்த்தானே ஆக வேண்டும். நீ எதிர்பார்க்கும் வெற்றி நிச்சயமாக உன்னை பின்தொடர்ந்து வரும்படி உன் அம்மா அற்புதத்தை நிகழ்த்துவேன். இருளில் செல்லும் பொழுது உன்னுடைய நிழல் கூட உன்னோடு துணைக்கு வராதுதானே? அதுபோலதான் சோதனைகளும் வேதனைகளும் உன்னை பின்தொடர்ந்து வரும்பொழுது நீ முயற்சி என்னும் ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டும். யாரையும் எதிர்பார்க்காதே செல்லமே. முயற்சியை மட்டும் நீ முடிவாக செய்தால் சோதனைகளும் வேதனைகளும் வெகு சுலபமாக உன்னை விட்டு விலகும். முயற்சி செய்து பார். உன்னுடைய முன்னேற்றத்திற்கான வெற்றியை உன் அன்னை நிச்சயமாக கொடுப்பேன். வாழ்க்கை என்பது நாணயம் போலத்தானே. அதில் ஒரு பக்கம் இன்பம் இருக்கும், ஒரு பக்கம் துன்பம் இருக்கும். ஆனால் ஒரு நேரத்தில் ஏதாவது ஒன்றை மட்டும்தான் உன்னால் பார்க்க முடியும். மறுபுறம் அதன் வாய்ப்புக்காக அது காத்து கொண்டிருக்கும். இத்தனை நாட்கள் துன்பத்தை அனுபவித்தனே, இப்பொழுது அதன் மறுபக்கம் மாற்றமான இன்பத்தை பெறப்போகிறாய். தோல்வியடைந்து கஷ்டப்பட்டு களைத்து நீ வெற்றி பெற்று சந்தோஷத்தில் இருக்க போகிறாய். தோல்வி என்பது எப்பொழுதும் சிந்தித்து வாழ வைப்பது. வெற்றி என்பது உனக்கு நிலையாக கிடைக்க உன் அன்னை நான் வழி செய்வேன். என் அன்பான குழந்தை, நீ எவ்வளவோ கஷ்டங்களை கடந்தும் வந்து விட்டாய். இப்பொழுது உனக்கான நல்லது நடக்கப் போகிறது. நாளையே நீ ஆச்சரியப்படும் விதமாக உன்னுடைய வாழ்வில் நீ மனமகிழும்படியாக ஒரு சந்தோஷமான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க போகிறேன் செல்லமே. அம்மா, நீங்கள் தினமும் இப்படித்தான் சொல்கிறீர்கள், என் வாழ்க்கையில் எதுவும் மாறவில்லை என்று நீ நம்பிக்கை இழந்து நிற்கிறாய் என்றால் ஒரு நிமிடம் நீ வந்த பாதையை பின்னோக்கி பார். இத்தனை நாட்களாக, இத்தனை காலமாக நீ எவ்வளவு தூரத்தை கடந்து வந்திருக்கிறாய், எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கிறாய் என்று பார்த்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது என்னவென்று உனக்கே புரிந்துவிடும் செல்லமே. இன்னும் கொஞ்ச தூரம்தான். இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் நீ முன்னோக்கி நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு போனால் போதும். உன் வாழ்க்கையில் நீ இன்ப அதிர்ச்சி அடையக்கூடிய, ஆச்சரியப்படக்கூடிய மகிழ்ச்சியான நல்ல விஷயம் நடப்பதை உன்னுடைய கண்களாலும் மனதாலும் சந்தோஷமாக உணரப்போகிறாய். இந்த வாழ்க்கையில் நீ பெரிய பெரிய காரியங்களை செய்து சாதனை படைக்க வேண்டும் என்று கூட நினைக்க வேண்டாம். சிறிய சிறிய காரியங்களை கூட மனதில் அமைதியோடும் அன்போடும் நிதானத்தோடும் செய்தாலே போதும். மிகப்பெரிய வெற்றி தானாக உன்னை வந்து சேரும் செல்லமே.
நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கு என்று எப்பொழுது நீ முழுவதுமாக பரிபூர்ணமாக அந்த உண்மையை ஏற்றுக்கொள்கிறாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையானது உனக்கு குறையில்லாத வாழ்க்கையாக தெரிய ஆரம்பிக்கும். உண்மை அதுதான் செல்லமே. நம்பிக்கை என்பது ஒரு காந்தகம் போல. நீ நம்பிக்கையோடு இருந்தால் எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயம் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளும் நல்லதாகவே இருக்கும். உனக்கான நல்ல நல்ல செய்திகளும் உன் செவிகளில் வந்து சேரும். அதற்காகத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நல்லது நடக்கப் போகிறது என்று நம்பிக்கையோடு இருக்க சொல்கிறேன். எதுவுமே இல்லை என்று நீ சொல்லும் இந்த ஒற்றை வார்த்தையில் கூட உன்னுடைய ஏமாற்றம்தான் தெரிகிறது. எல்லாம் இருக்கிறது என்று சொல்லும் அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுகிறேன் செல்லமே. யாரையும் சுலபமாக குறை சொல்லலாம், பழி சொல்லலாம். ஆனால் அந்த பழியை நீ சுமக்கும் பொழுதுதானே மற்றவரின் வலி என்னவென்று உனக்கு புரியும். அதனால் யாரையும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களோ வெளியில் இருப்பவர்களோ யாராக இருந்தாலும் சரி, குறை சொல்லும் பழக்கம் வேண்டாம் செல்லமே. அதே போலத்தான் கோபமும். அது வலுவான பெரும் காற்றை போன்றது. கொஞ்சம் நேரத்தில் அந்த காற்று அடித்து தணித்து போய்விடும். ஆனால் அந்த காற்று அடிக்கும் பொழுது அதனால் பல மரங்களின் கிளைகளை முறித்துவிட்டுதானே அமைதியாகும். அதேபோல் நீ பட்ட கோபத்தால் எந்த பயனும் இருக்காது. ஆனால் கெட்ட விஷயம் ஏதாவது நடந்திருக்கும். அதனால் எது நடந்தாலும் மறந்து மன்னிக்கப்பார். அன்பில்லாத இடங்களில் சிறிய குறைகள் கூட பெரியதாகத்தான் தெரியும். ஆனால் உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் நீ எல்லோரையும் எல்லாவற்றையும் சுலபமாக மன்னிக்க கற்றுக்கொள்வாய் செல்லமே. கீழே தவறி விழும் விதைகளே முளைத்து பெரிய மரமாக வளரும் பொழுது தடுமாறி கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் நான் சிறந்ததாக மாற்றாமல் விட்டுவிடுவேனா என்ன? நிச்சயம் நல்லதாக மாற்றுவேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துணையாக வருவேன். Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi. Om sakthi, ஓம் Adhiparashakthi. Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. எப்பொழுதும் உன்னுடைய பிரச்சனைகளிலேயே உழன்று கொண்டு அதையே நினைத்து கொண்டு உன்னுடைய நிம்மதியை நீ இழந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீயே உன்னை தாழ்த்தி கொண்டிருக்காதே. உன்னுடைய அருமை உனக்கு இப்பொழுது தெரியாது. அதை நீ புரிந்து கொள்ளும் நாள் நிச்சயமாக சீக்கிரமே அமையும். அப்பொழுது நீ நினைத்த வாழ்க்கை, வேண்டிய வரன், நலன் இவை அனைத்தும் உனக்கு சுகமாகவே அமையும். என் தங்கமே, இது என்னுடைய வாக்கு. நீ எலி சாதாரணமாக இருக்கும் பொழுது மரத்தால் ஆன பொருட்களை ஓட்டை போட்டு நாசம் செய்துவிடும். அதே எலி அதற்கென வைக்கப்பட்டிருக்கும் மரப்பொறியில் சிக்கிக்கொண்டால் எப்படி தப்பிக்கலாம் என்ற பயத்தில் அங்கும் இங்கும் அலையுமே தவிர மற்ற மரப்பொருட்களை ஓட்டை போட்டது போல இந்த மரப்பொறியையும் ஓட்டை போட்டு வெளியில் சென்று விடலாம் என்று யோசிக்கவே அது யோசிக்காது. ஆம் கண்மணி, இப்படி அது யோசித்து கொண்டிருந்தால் அதிகபட்சமாக ஐந்தே நிமிடத்தில் பொறியையே ஓட்டை போட்டு வெளியேறிவிடும். ஆனால் மரப்பொறியில் சிக்கிய எலியை நீ ஐந்து நாட்கள் அப்படியே வைத்து கொண்டே இருந்தாலுமே கூட அது தன்னால் வெளியே வர முடியாது. ஏதோ ஒரு பொறியில் அடைத்து வைத்து விட்டது போலத்தான் அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும். நம்மை யாருமே காப்பாற்ற மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கும். அதற்கே உயிர் பிழைக்க வழி தெரிந்தாலுமே கூட அந்த பதட்டத்தில் அதனது மூளை வேலை செய்யாது. மனிதனும் பல நேரத்தில் இப்படித்தான் இருக்கின்றான். பல பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர தெரிந்தும் பொறுமை இல்லாத காரணத்தால் தனது வாழ்க்கையை துறந்து விடுகிறான். பிரச்சனைகள் வரும் சமயத்தில் சற்று பொறுமையாக அமர்ந்து யோசித்து கொண்டிருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு நிச்சயமாக கிடைத்துவிடும். என்னையே துணையாக கொண்டு என் மீது முழுமையான நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நியாயத்தை நான் நிச்சயமாக செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையுமே பெறுவதற்கு உறுதியாக நானே துணையிருப்பேன். பொறாமை, கோபம், பேராசை இவை இல்லாத வாழ்க்கை பாதையில் நிச்சயமாக பயணித்துப்பார். நீ வாழும் வாழ்க்கைக்கு அழகான அர்த்தம் புரிந்துவிடும். என் கண்ணுக்குள் உன்னை நானே வைத்திருக்கின்றேன். பிறகு நீ ஏன் கலங்குகிறாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கிறாய் என்று நீ நினைத்து சந்தோஷப்படு. என் தங்கமே, நான் உன்னிடம் கேட்கும் தட்சணை நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான். இந்த இரண்டும் யாரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயமாக உண்டு. இனி நீ மகிழ்ச்சியின் பாதையில் செல்ல இருக்கின்றாய். சகல விதமான நன்மைகளும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். என் தங்கமே, எதை நினைத்தும் கவலைப்படாதே. எப்பொழுதும் உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம் நானே உனக்கு நிழலாக வந்து கொண்டிருக்கிறேன். என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு நீ வேண்டிய வரத்தை நிச்சயமாக உன் கைகளில் கொடுத்து மன நிறைவோடு சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.